தான் இருக்கு 8:30 மணிக்குலாம் நம்ம டைனிங் டேபிள்ல இல்ல அப்புறம் உங்க அம்மா நான் பாத்து சொல்லவே முடியாது ஐயோ இந்த பண்ணுது ஒரு உடம்பு காக்கா மாதிரி ஆனா உங்க அம்மா போய் எங்க அம்மா வந்து ஒரு கேட் கிடைக்காது போடுமாங்களே குட் மார்னிங் என்னடா ராஜா வீட்டு சாப்பாடா ஆமா என்ன இந்த சோழ விடுறதா இல்லையா

எனக்கு முன்னால் தலைக்குள் எவ்வளவு நடந்த நாய் உங்க கிட்டயா நிஜமாவா எப்பப்பா நான் தாளி கட்ட போதே அன்னைக்கு ஒரு நாள் தலை குடிஞ்சாங்க சரி அப்புறம் அப்புறம் என்ன அப்பா குடிஞ்ச தர நிம்மறவே இல்லையே நான் பெரிய வேட்டைக்காரண்டா என் குடிய வந்து யாரும் தப்ப முடியாது துப்பாக்கி எடுத்து குறி வச்சேன்னா குறி வைக்கிற இடத்துல அம்மா இருக்கலாம் ஒரு அடி சொட்டாய் அம்மா அப்பா அம்மா என்ன ஒரு டிக்கெட் வேண்டாம் வேண்டாம் யாரும் கூப்பிட தானா வரட்டும் இன்னைக்கு அவருக்கு டிஃபின் கட்

அவள பார்த்தா எங்க கரப்பாரா? ஒண்ணு வேணா பண்ணலாம். நம்ம பூஜை ரூம்ல இருக்க விளக்கு கொண்டு போய் சேகர் அண்ணன் ரூம்ல வச்சிடலாம் ஆமா நீ யாரை லவ் பண்றியா? ஏன்டா? அப்படி லவ் பண்ணான்னு வச்சுக்க கொண்ணு இருந்து ஓடிடு இல்லனா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காது. ஏன்டா? சின்ன பையன் பேசற பேச்சாதடி. ஆமா நீ யாரை லவ் பண்றியா? ஆ ஹ்ம். ஹ்ம். நம்ம என்னங்க? ஹ்ம்.

நான் மறந்து தரேன் காபி குடிக்காதீங்க ம் தப்புதா அம்மா தப்புதா கண்ண அத போட்டு பண்றீங்க ஏ வரக்காதம்மா வரக்காத எனக்கு தெரியாதே என்ன நீ எதா சொல்றே ஹெல்த் காத்து சொல்றே இங்க லேடி ஸ்டாபுக்கு போறதா சொன்னியே போயிட்டு வா லேடிஸ் எல்லாம் உங்களுக்கு காட் போற வழியில நான் போட்ட அந்த ரோஜா செடி பார்த்துட்டு போ எவ்வளவு அழகா பூத்துருக்கு பாரு உடனே நா வரக்கம் வணக்கம் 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 அஜேஸ்வரிமா உண்மையிலேயே சொல்றேன் உங்க ரெண்டு பேரையும் பாக்கும்போது பரமேஸ்வரனும் பார்வதி மாதிரி இருக்கு சாட்சா அந்த ராமனு சீதியம் மாதிரி இருக்குங்க ஏ உள்ளூர் ரோஜாவும் மாதிரி சொன்னேன் சொன்னேன் சரிங்க என்ன முதலியார் இந்த வீட்டுல மூத்த பையனு கல்யாணம் முடிஞ்சது எங்களை எல்லாம் மறந்துட்டீங்களா விஷயம் இன்னும் ரெண்டு பையன்கா அந்த கல்யாணத்துக்கு ஞாபகம் இருக்கட்டும் சங்கரா அபிசேகருக்கு ஒரு நல்ல பொண்ணா பாரு வீட்டுக்குள்ள விளைஞ்சாலும் ராஜசேகர் மதுரையில எனக்கு ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா நல்ல அழகான பொண்ணு தங்கமான குணம் நல்லா படிச்சிருக்கா அவருக்குள்ள சரஸ்வதி அந்த பொண்ணோட அப்பா பேரு ராமநாதன் அவருக்கு மோடியில காபி இஷ்டத்தெல்லாம் இருக்கு அப்போ பொண்ணு வரும்போது காபி இஷ்டத்தை தலையெடு தூக்கிட்டு வருவா

எ நேரம் ஆமா வீட்டுல வயிறு மட்டுச்சுட்டு ராஜா குமாரி உட்காந்து எல்லாத்தையும் சொல்ற சீனா தானா நான் எல்லாரும் உட்கார்ந்து ஆடுவோம் என்கிட்ட ஆட முடியாம உட்கார்ந்தே போயிட்ட என்னடா

ராஜாத்தி மூக்குத்தி போட்டுறது அப்படின்னு சொல்லுச்சுல்ல உட்பா எட்டு மாசம் வந்து உனக்கு ஹார்ட் அட்டாக் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுச்சுல்ல கேட்டா இது ரெண்டும் என்னன்ற உன்னும் ஆட்டிய எட்டையும் அந்த ராணியை வாங்குறதுக்கு தாடையா பேசுதுங்க அது போடுதுல்லேம்மா உருட்டு தனமா ஆடுதுங்க சரிப்பான்னு சாப்பிடுங்க போங்க விளையாட்டு பிள்ளைங்க அவனாலா உனக்கு வயசாச்சே தவிர நீ இன்னும் குழந்தை மாதிரி தான் இங்ககிட்ட விளையாடிட்டு இருக்கேன் அது இல்லப்பா இவங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தையா இருந்தப்போ இவங்கள விட்டுட்டு அவங்க அம்மா பூவும் போட்டுமா போயிட்டான் இவங்களை வளர்க்கறதுக்காக நானும் குழந்தையாவே மாறிட்டேன் இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா நான் தாத்தாவ ஆயிடுவேன் இப்ப நான் அதுக்குத்தான் வந்திருக்கேன் நம்ம சரஸ்வஸ்கர் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன் அப்படியா கூச்சின ராஜசேகர்னு ஒரு நாள் எனக்கு அவர் பையன்தான் நல்ல குடும்பம்

ஆனா நானும் சேகரினும் வரப்போறது இல்ல ஏமா அண்ணன் என்ன பாவம் பண்ணிச்சு அண்ணன் பொண்ணன் முக்கியமா பாக்கணும் சரி பொண்ணு பார்க்க போற இடத்துல பாப்பிள எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது அப்படி அவங்க பொண்ணு அப்பா கேட்டாங்க தைரியமா பதில் சொல்லணும் சொல்லிடுறேமா இதெல்லாம் கரெக்டா சொல்லிடுறேன் நீ கவலையப்படாத பொண்ணு பார்க்க போற இடத்துல ஸ்வீட் காரம் காஃபின்னு கொண்டு வந்து விற்பாங்க உங்க அப்பா அத பார்த்ததும் பாஞ்சாலும் பாயவாரு அவரை எதையும் தொட விடாம பாத்துக்கணும் நீ கவலையை விடுமா அவர் நான் கவனிச்சுக்கிறேன்

நாளைக்கு என்ன எப்பலங்காரம் பண்ண போறேன் தெரியுமா அம்மா போட்டோல இருக்கிற மாதிரி நெத்திக்கு சுட்டு கைப்பு காசு மாலை மூக்குக்கு புல்லாக்கு காதுக்கு தொங்கட்டான் இடுப்புக்கு எல்லாத்தையும் போட்டு மாப்பிள்ள முன்னாடி போறேன் மாப்பிள்ள உன்ன பாதைகள் என்ன செய்வார் தெரியுமா இன்னப்படுவர் வாங்க வணக்கம்

நினைக்கிறீங்களா <laughs> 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 இருக்கு அவருக்குடி வருது வருது பழமையும் பண்பும் நான் வேடிச்சுக்கா சொல்றேன் அவருடைய அலங்காரத்தை வழங்கி போது

இதெல்லாம் குடுப்பீங்களா அதெல்லாம் கிடைக்காது ஏன்னா எங்க பொண்ணே கிடையாது இன்னும் ரெண்டே மாப்பிள்ள வியாபாரத்துக்கு இருப்போம்

you